Chennai அடுத்த குரோம்பேட்டை ஆர்பி சாலையில் அமைந்துள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தை நீதிமன்ற உத்தரவின் பேரில் இடிக்க நடவடிக்கை. விசிக, தவெக உள்ளிட்ட பல்வேறு நலசங்கத்தினர் எதிர்ப்பு. சென்னை தாம்பரம் அருகே 1991ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வந்த தேவாலயத்தை நீதிமன்ற உத்தரவின் பேரில் தாம்பரம் மாநகராட்சி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதால் பகுதிவாழ் மக்கள் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகள் ஒன்று திரண்டு தற்போது தேவாலயத்தை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட அஸ்தினாபுரம் ஆர்பி ரோடு சாலையில் உள்ள இந்திய சுவிசேஷ திருச்சபை 1991ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் ஜெபக்கூடமாக செயல்பட்டு வந்த இந்த திருச்சபை நாளடைவில் விரிவாக்கம் செய்யப்பட்டு தற்போது பிரம்மாண்ட கட்டிடத்துடன் இந்த திருச்சபை செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் உரிய அனுமதி இல்லாமல் தேவாலயத்தின் திருச்சபை கட்டமைக்கப்பட்டுள்ளதாக கூறி நீதிமன்றத்தில் விஜயா என்கின்ற பெண் வழக்கு ஒன்றை தொடர்ந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கட்டிட அனுமதிக்கு புறம்பாக கட்டப்பட்டுள்ள இந்த தேவாலய கட்டிடத்தை இடிக்க உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே இன்று தேவாலயம் இடிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தேவாலயத்தை இடிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊர் மக்கள் மற்றும் அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். 500க்கும் மேற்பட்டோர் ஆர்பி சாலையில் குவிந்துள்ளதால் தற்போது இங்கு காவல்துறையினர் ஏராளமானோர் குவிக்கப்பட்ட நிலையில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
அனந்தலட்சுமி அவங்களுக்கு வாரிசே கிடையாது. இந்த போலியான விஜயா கென்னடி என்ற சொல்பவரும் அவருடைய வழக்கறிஞர் திரு செந்தில் மனோகரன் என்பவரும் பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி மக்களை மிரட்டி வாங்கின பட்டாலாம் செல்லாதுன்னு அவர் சொல்றாரு. என்னிடம் வந்து பண்ணுங்கன்னு கேட்கிறாரு. அவர் இப்ப கூட ஒரு செய்தி காது வழியா வந்தது, அது உண்மையை பொய்யோ தெரியல. 3 கோடி ரூபாய் கொடுத்தா நாங்க சர்ச்சை இடிக்க விட மாட்டோம்னு அவரு சொல்றாரு. அவர் யாரு அதை சொல்றதுக்கு? இதெல்லாம் ஒரு பேச்சே கிடையாது. சட்டப்படி இந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். 80 வருடமாக இந்த பகுதியில் பொதுமக்கள் 400 குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறது. கிட்டத்தட்ட 70-80 வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. இங்கே உள்ள வழிபாட்டு தலங்கள், மாரியம்மன் கோயில் இருக்கு, பரமேஸ்வரி அம்மன் கோயில் இருக்கு, பிள்ளையார் கோயில் இருக்கு. இப்படிப்பட்ட கோயில்கள் வழிபாட்டு தலங்கள்லாம் இடிக்கக்கூடாது என்பதுதான் இங்க கூடியிருக்கிற கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்களுடைய கோரிக்கை.
போலீஸ் வந்து ஒரு 500 போலீஸ் போட்டிருக்காங்க.
ஆமா,
மாநகராட்சி நிர்வாகம் எப்படி வந்து உங்களை வந்து அழுத்தம் கொடுக்குது?
அழுத்தம் கொடுக்குதுன்னா மாநகராட்சி நிர்வாகம் ஒரு எங்களை பயமுறுத்துது. அதாவது இப்ப போலீஸை பார்த்து இவங்கெல்லாம் போயிடுவாங்க, சர்ச்சை இடிச்சிடலாம் அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனா உண்மையிலே ஜனநாயக முறைப்படி ஜாதி மதம் அரசியல் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இந்த பொதுமக்கள் நலச்சங்கங்களுடைய நிர்வாகிகள் அனைவரும் பொதுமக்களினுடைய நலன் கருதி இந்த வழிபாட்டு தலங்களை இந்த நேரத்தில் கிறிஸ்துமஸ் ஜீசஸ் பிறக்க போற நேரம் 25 டிசம்பர் 25 அன்னை இன்னும் ஒரு 10 நாள் தான் இருக்கு. இந்த நேரத்துல ஒரு மத கலவரத்தை தூண்டக்கூடாது இல்ல. இது ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரானது இல்ல. இதை வந்து கமிஷன் செய்யறாருன்னா அது தவறு என்பதை சுட்டி காட்டுவதற்காக தான் இந்த பொதுமக்கள் வந்திருக்கிறார்கள். நாங்க இங்க வந்து போராடணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை. உயர்நீதிமன்ற உத்தரவு சரியா? சரிதான். ஆனால் செய்ய வேண்டிய முறை எந்த இடத்துல செய்யறது? கிறிஸ்துமஸ் வச்சுக்கிட்டு நீ செய்வியா, இடிப்பியா? ஆகனால சரி, இது இடிச்சா இதுல என்ன லாபம் உனக்கு? எந்த பொதுமக்கள் உனக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கான்? எந்த பொதுமக்களுக்காவது இடையூறு இருக்கா? யாரையாவது கேட்டியா? யாரோ ஒரு சமூக விரோதி செய்யற காரணத்தினால, அந்த சமூக விரோதி பணம் சம்பாதிக்கின்ற நோக்கத்தினால இதை போட்டிருக்கான். அது தவறுன்னு சொல்றோம். போலியான ஆசாமிக்கு உயர் நீதிமன்றம் துணை போகக்கூடாது, கமிஷனும் துணை போகக்கூடாதுன்னு தான் எங்களுடைய கோரிக்கை.
விஜயா என்பவர் யார் சார்?
போலியான ஆளு சார். ஆமாங்க, விஜயா என்பவர் ஒரு போலியான ஆளு. அவருடைய கணவர் கென்னடி, அவருடைய தூண்டுதலின் பேரில் செந்தில் மனோகரன் என்ற வழக்கறிஞர் இதுல முன்னேற்பாடாக ஏழை எளிய மக்கள் இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 70 வருஷமா இங்க உள்ள கோடீஸ்வரன்லாம் கிடையாது, எல்லாம் சராசரியான மூன்றாம் தரப்பு உள்ள மக்கள் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏழை எளிய மக்கள். அவங்கள நீ கொடுமைப்படுத்துற, ராத்திரியெல்லாம் தூங்க விட மாட்டேங்கிற. நான் வந்து எஸ் மீனாட்சி சுந்தரம், தமிழ்நாடு முதியோர் சங்கத்தினுடைய கூட்டமைப்பினுடைய செயலாளர் இருந்து வருகிறேன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.